கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஏசாயா பதினான்கு மூன்று. கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே. அன்புக்குரியவர்களே, ஒரு காலம் நமக்கு குறிக்கப்பட்டிருக்கிறது. அது இளைப்பாறுதலின் காலம். இந்த நாளிலும் கூட ஒருவேளை நீங்கள் துக்கம் அடைந்தவர்களாய், தத்தளிப்புடையவர்களாய், அடிமையான ஒரு சூழ்நிலையிலே கடினமான நுகத்தை சுமந்து கொண்டு இளைப்பாறுதலற்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் துடித்துக் கொண்டு இருப்பீர்களானால் உங்களை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை மிக பலமாய் கடந்து வருகிறது. தத்தளிப்பு மாறுகிறது, அடிமைத்தனம் உடைகிறது, துக்கங்கள் சந்தோஷமாய் மாறுகிறது. கர்த்தருடைய இளைப்பாறுதல் உங்கள் பாளையத்துக்குள்ளே, உங்கள் வாழ்க்கைக்குள்ளே சீக்கிரமாய் இறங்கி வரப்போகிறது. உங்களுக்கு ஒரு குறிக்கப்பட்ட காலம் உண்டு. அந்த காலத்தில் நீங்கள் மகிழ்ந்து களி கூறுவீர்கள். கலங்காதிருங்கள். ஏளனங்கள் மறையும், பரிகாசங்கள் மறையும், நிந்தைகள் மாறும். தேவனால் கொடுக்கப்படுகிற துளிர்விடுகிற நாட்கள் சந்தோஷகரமாக உங்கள் வாழ்க்கையிலே துளிர்விடும். கலங்க வேண்டாம், கலங்க வேண்டாம். தேற்றிக் கொள்ளுங்கள், திடப்படுத்திக் கொள்ளுங்கள். இளைப்பாறுதல் இதோ உங்களை தேடி இப்பொழுதே இந்த காலை வேளையிலே கடந்து வருகிறது. ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இளைப்பாறுதலின் தேவனே, துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவரே, இந்த காலை வேளையில கொடுக்கிற மிக அற்புதமான இந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்தம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இப்பொழுதே பலிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எந்தெந்த சூழ்நிலையில் பிள்ளைகள் இருக்கிறார்களோ அந்தந்த சூழ்நிலையிலே இளைப்பாறுதலை உருவாக்குகிற தேவனுடைய பிரசன்ன காற்று இப்பொழுது பிள்ளைகளை நோக்கி வீசுவதற்காய் ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.